வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தமிழில் பெரும் பயிறு, தட்டை பயிறு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் காராமணி. காராமணியில் வளமான அளவுள்ள ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால வாரத்தில் ஒரு தடவையாவது அதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். காராமணியில் கால்சியம், இரும்பு சத்து, செம்பு சத்து, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம் அதிகளவும், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியமும் இருக்குது. பயோசெனின் என்ற பைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து காராமணியில் காணப்படுகிறது. மேலும் இதில் கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே இருக்குது. விட்டமின் சத்துக்களுமே இருக்குது. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக காராமணி நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடியது காராமணி. காராமணியானது ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தை அதிகம் கொண்டிருக்கு. எனவே ஜீரண சக்தியை அதிகப்படுத்துவதோட மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளுமே ஏற்படாமல் நமக்கு தடுக்கும். இப்போ காராமணியில் நார் சத்து நிறைந்திருக்கிறதால இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உணவுகள் செரிமானம் ஆகிடும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். இதனால் அந்த பாக்டீரியா குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக கழிவுகள் வெளியேற்ற போகாமல் ஏற்படும் போது ஏற்படக்கூடிய இந்த சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. செரிமான மண்டலம் உங்களுக்கு நன்றாக செயல்படும். ஜீரண சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். அதுக்கு காராமணி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடியது, அந்த நச்சுக்களை நீக்கி உடலை வந்து டீடாக்ஸ் செய்யக்கூடியதான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய காராமணி. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இவை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை அதனுடைய செயல்பாடுகளை தடை செய்யும், எதிர்த்து போராடும். இதனால் செல்கள் வந்து பாதிப்படைவு தடுக்கப்பட்டு புற்றுநோய், அந்த கேன்சர்ஸ்லாம் நமக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். முன்னாடியே வந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். மேலும் இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கிறதால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகப்படுத்தப்படும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை கழிவு நீக்கம் நம்ம வந்து செய்வதற்கு, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள், நச்சுக்களை வந்து வெளியேற்றுவதற்கெல்லாம் காராமணி ஹெல்ப் பண்ணும். நல்ல தூக்கத்தை காராமணி நமக்கு கொடுக்கும். காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோஃபேன் சத்துக்கள் வந்து இருக்குது. இது உடலினுடைய சோர்வினை போக்கி நல்ல தூக்கம் நமக்கு ஏற்படுவதற்கு வழிவகை செய்யக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். ஸோ தூக்கம் வராமல் தவிர்ப்பவர்கள்லாம் தூங்கச் செல்வதற்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டுட்டு போய் படுக்கும்போது நல்ல தூக்கத்தை பெறலாம். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய தூக்க ஹார்மோன்கள், ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் சுரக்கப்பட்டு இயல்பாகவே நமக்கு தூக்கம் வரும். ஸோ ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வேலை பார்க்குறவங்க, அண்ட் இரவு நேரங்களில் வந்து தூக்கம் வராமல் அவதிப்படக்கூடியவர்கள், பிடிக்காத வேலையை பார்க்குறவங்க, தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள், இவங்க எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல தூக்கத்தை பெறுவதற்கு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டு படுத்தீங்கன்னா அந்த ஹார்மோன்கள் சுரக்கப்பட்டு இயல்பாகவே உங்களுக்கு வந்து தூக்கம் வர ஆரம்பிக்கும். இதயத்தை பாதுகாக்கக்கூடியது காராமணி. காராமணியில் காணப்படக்கூடிய விட்டமின் B1 அந்த தயாமின் சத்து இதய நலத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்குது. ஸோ இந்த விட்டமின் என்ன பண்ணும் அப்படின்னா இதயம் செயலிழந்து போகிற அந்த பிரச்சனைகள் நம்மை பாதுகாக்கும். மேலும் காராமணியில் காணப்படக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இதயம் நன்றாக செயல்படுவதற்கு உதவி செய்யும். காராமணியில் இருக்கக்கூடிய நார் சத்தானது உடலை கொலஸ்ட்ரால் சேர்வதை தடை செய்வதோடு தமனிகளில் அடைப்புகள் ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். இதனால் ரத்த நாளங்கள் நமக்கு எந்த விதமான கொழுப்புகளும் இருக்காது. ஸோ ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி எந்த அபாயமும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்வதற்கு பட்னியெல்லாம் நம்ம கிடைக்காம நம்ம வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய வெயிட்டை குறைக்கிறதுக்கு காராமணி எடுத்துக்கலாம். காராமணியானது குறைந்த கொழுப்பை கொண்டு இருக்கு. ஆனால் அதில் அதிக வளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ இதில் நார் சத்து இருக்கிறதால நல்ல செரிமானத்தை காராமணி தூண்டுவதோட அதிக பசி ஏற்படாமல் பசியை நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். இதனால் நம்ம பட்னியெல்லாம் இல்லாமல் பசியை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு காராமணி ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை வழங்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கொள்ளணும். அந்த உணவுகள் தான் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நம்மளுடைய உடல் எடையை குறைக்கும். ஸோ காராமணி அந்த வகையில் தான் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு விரைவாக உங்களுடைய உடல் எடையை குறைச்சிக்கலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு காராமணி எடுத்துக்கலாம். உடலில் ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைபாடு உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுதான் அனிமியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த ரத்த சோகை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ரத்த சிகப்பணுக்கள் குறையும் போது ஏன் அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வருதுன்னா, ரத்த சிகப்பணுக்களுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா ரத்த புரதமான ஹீமோகுளோபின் இருக்கும். ஹீமோகுளோபின் தான் நம்ம உடல் உறுப்புகளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை சப்ளை பண்ணும். ஸோ ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக இருக்கும்போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக நம்ம சுறுசுறுப்பாக செயல்படுவோம். இப்போ நீங்கள் அந்த இரும்பு சத்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ரத்த சிகப்பணு உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பித்து அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். ஸோ காராமணி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வளமான அளவில் அதில் இரும்பு சத்து இருக்குது. அது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து ரத்த சோகை ஏற்படாமல் உங்களுக்கு பாதுகாக்கும். உங்களுக்கு வந்து எந்த விதமான ரத்தம் தொடர்பான பிரச்சனையுமே இருக்காது. அனிமியாவுக்கான அறிகுறிகளான மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, வயிற்று வலி, வாயு பிரச்சனை, அதுக்கப்புறம் குறிப்பாக அந்த குமட்டல் ஏற்படுவது, உடல் வந்து பலவீனமாக இருப்பது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். காராமணி எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். நன்றி மக்களே.